அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
சரி
இந்த இந்த உபதேசம் வாங்காததுக்கு முன்னே கோபம் வந்து கொ- குறைவாக இருந்தது.
சரி
இப்போது வந்து அதிகமாக இருக்குது.
சரி
நீ இதுக்காக தான் இப்போ உபதேசம் வாங்கினேன்னு என் மனைவியும்
சரி.
என் மனைவியும் அம்மாவும்
திட்டுறாங்க திட்டுறாங்க, சொல்ல வாய் விட்டு அதே மறைக்கிற.
அது அவங்க திட்டுறாங்க சாமி.
ஆ, முதல்ல நீ மனைவிக்கு எடுபடியா இருந்திருப்ப, இப்போ எதிர்த்து கேட்குற, அதனால திட்டுறாங்க இப்போ.
அதுக்கு அதுக்கு இது பாடத்துக்கு
ஏன்னா முன்ன எல்லாம் ஒடுங்கி போயிருந்த, நம்ம ஒன்றும் இல்லைன்னு ஒடுங்கி போயிருந்த, அதனால எதுவும் கேட்கல, எதுவும் பண்ணலை, கோபம் வரல.
ஆ
அதனால அவங்க நல்ல மனுஷன், ஆமாம் நமக்கு ஏற்ற ஆள் இந்த ஆள், கோபமே படாத ஆள் அப்படின்னு வச்சு நினச்சிக்கினாங்க.
எங்கள் மனைவி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கினாங்க.
இப்போ இங்கே வந்த உடனே எல்லாத்தையும் சும்மா இருந்ததெல்லாம் தூண்டி விட்டு போச்சு. அதனால கோபம் வருது, பொண்டாட்டி திட்டுது, அம்மா திட்டுது, என்ன பண்ணுறது?
அதான் எங்கள் மனைவி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கினாங்க, அம்மா தான் புரிஞ்சிக்கல.
அது போக போக சரியாக போயிடும். போக போக அந்த கோபம் இல்லாமல் போயிடும், எந்த செயலும் இல்லாமல் போயிடும். அப்புறம் எல்லா செயலும் தானாகவே நின்றுடும்.
ஆ சரிங்க, அதுவே ம் சரிங்க சாமி.
நீ எதையுமே நீயா நிறுத்த வேண்டியதில்லை, தானாகவே நின்றுடும். சொல்லு, அதான் தானாக நின்றுடும்.
அது அதுதான் அதை கேட்கலான்ட்டு வேறு. ம்
ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாத. கொஞ்ச நாள் திட்டினா திட்டு, நீ இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்ப, அதனால ஓஞ்சி போட்டோம்.
ஆமாம்மா.
கொஞ்ச நாள் ஒரு ஒரு ரெண்டு மாதம் திட்டுவாங்க, அப்புறமா இது அப்படிதான் அப்படின்னு விட்டுடுவாங்க.
ஆ அதே மாதிரி இந்த திருவிழா ந ந- நல்லது கெட்டதுக்கு போகிறோம் நம்ம.
ஆ, அது என்ன நல்லது என்னது கெட்டது என்னது?
அந்த சாங்கி சம்பிரதாயம் எல்லாம் அதுக்கு முன்னே ஓடி போய் நான் தான் முன்ன செய்வேன். ஆ
நல்லது கெட்டது என்னது அது?
இப்போ ஒரு நல்லது இது க கல்யாணம் காட்சி இது மாதிரி இது இறப்பு இதுக்கெல்லாம் நான் போய் நின்று நின்று ஓரளவுக்கு நின்று செய்வேன்.
சரி இல்லைப்பா, நல்லது கெட்டது என்னதுன்னு தெரியல எனக்கு, அதான் கேட்கறதுனால நான் எல்லாத்தையும் ஒன்னே ஒன்றா நினச்சின்னுக்கிறேன். நீ நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கினா நாலு பேருக்கு நான் சொல்லுவேன் இல்லை.
ஆ அதான் ஐயா, நல்லதுன்னா இந்த திருமண விஷயம், அந்த ஒரு நான் வீட்டுக்கு
ஆ, உதப்படுற போகிறது நல்லது, செத்து போய் விடுதலை பெறுறது கெட்டது உங்களுக்கு இல்லை.
அது இல்லை சாமி,
எவ்வளோ புத்திசாலித்தனமா சுயநலத்தில் வாழறீங்க பார்.
அது இல்லை சாமி.
கல்யாணம் பண்ணிக்கணும் ஒண்ணு அவளை ஒதிக்கணும், இல்ல அவ நம்மளை ஒதிக்கணும், அது நல்ல காரியம் போறேன்.
நான் அந்த
ஆனா இதுல இருந்து விடுபட்டு போறது கெட்ட காரியம் உங்களுக்கு.
அது இல்லை சாமி.
நல்ல காரியமா அதான். அதனால தான் சொன்னான் பட்டினத்தார், ரொம்ப அழகா சொன்னான்.
முதல் சங்கு அமுது ஊட்டும்னா, பிறந்த உடனே தாய் கொடுக்குற பால் அது அமுதண்டான்னா, பாலுன்னு சொல்லல. எவ்வளோ பெரிய அறிவாளி பாரு அந்த ஆளு. முதற் சங்கு அமுது ஊட்டும், இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும்னா, கல்யாணத்தில் கொடுக்குற அந்த பாலும் பழமும் அது உதப்படுறதுக்குடா நீ அப்படின்னா. கடை சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊதுமேன்னா. தப்புனா தப்பு, அம்மா வந்துக்குது பால் ஊத்துறேன், ஆயா வந்துக்குது பால் ஊத்துறேன், தாத்தா வந்துக்குது பால் ஊத்துறேன், தங்கச்சி வந்துக்குது பால் ஊத்துறேன், தப்புனா தப்பும் போனா போயிட்டேன்டா அப்படின்னா. அதனால ஒரு மனுஷனுக்கு மூணு முறை பால் ஊத்துறான். ஆனா கடைசி முறை ஊத்துற பால் விடுதலை படுறான். நடுவில் போட்டுக்கிற பால் வந்து நல்லா அவருக்கே அவர் வன தேடிக்கிறாரு. முதல் ஊத்துன பால் வந்து உடம்புல அம்மா கொடுத்த பலங்க அது. இப்படி மூணு விதமா. அதனால கெட்ட காரியம் சேர்த்து சாவுக்கு போய் வந்தா கெட்ட காரியமா? அது சாவுக்கு போய் வந்தது தான் என் நல்ல காரியம், வாழ்வுக்கு போய் வந்தது தான் கெட்ட காரியம்.
இல்லை, அது
அவன் உதப்படும் போது வந்து சொல்லுவான் உங்ககிட்ட, மாமியார் வீட்டில் மச்சானுங்கெல்லாம் வச்சானுங்க, பொண்ணு வந்து சொல்ல எங்கள் ம மச்சனை மூத்தாரெலாம் என்ன திட்டுறாங்க, எவ்வளோ பிரச்சனை செத்து போனோம் என் வீட்டுலாம் வந்து எவனா சொல்லிக்கிறான் இது வரைக்கும். அப்போ எது நல்ல காரியம்?
இல்லை, அதுக்கெல்லாம் நான் முன்னு வந்து செய்வேன்.
ஆ
அது இப்போ வந்து நான் அதெல்லாம் குறைச்சிட்டேன்.
சரி
அதனால் சரி அது கேட்டேன் சாமி, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?
தெரிஞ்சுக்கினேப்பா.
ஆ சரி.
சரி, இனிமேல் சாவு வீட்டுக்கு போனா கையெடுத்து கும்பிடு, நல்ல காரியத்துக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு கும்பிடு.
ம்
கல்யாண வீட்டுக்கு போனா ஐயோ ஆண்டவா இங்கே வந்தனேன்னு கும்பிடு. முஸ்லீமுங்க இருக்கிறாங்க தெரியுமா? தெரியாது முஸ்லீம பாய்ங்க.
தெரியுங்க தெரியுங்க.
குழந்தை பிறந்த உடனே ஓன்னு அழுவாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆ.
செத்த உடனே எல்லாரும் சிரிச்சுக்கின்னு பிரியாணி எல்லாம் பண்ணுவாங்க. இது ஏன்பா சா அவங்க செத்து போனா துக்கம் தானே வரணும், நீ சந்தோஷம் வந்ததே, பிறந்துட்டா சந்தோஷம் தானே வரணும், ஏன் துக்கப்படுறீங்கன்னா அவனுக்கு அவன் சொல்லுவான், இது உலகத்தில் வந்து பிறந்து போச்சு, என்ன விதிப்பட்டு சாக போதோ தெரியலன்ற துக்கம் படுறோம், இது செத்து போச்சு, இனி இந்த துக்கத்திலிருந்து விடுதலை பெற்று போகுதுன்னு சந்தோஷப்படுறோன்னுவான். அது மாதிரி மரணம்ன்றது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். எனக்கு வந்தால் கூட சந்தோஷப்பட்டு போ.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானம்மா.
நான் போன முறை சொல்லிட்டு போனேன், அடுத்த மாதம் வந்து குரு இங்கே வந்து உக்காந்துட்டு வருன்னு, அது நடந்துடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் குரு இப்போதான் இங்கே வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு நான் பாடம் பண்ணும்போதே வந்துட்டாரு. இவ்வளோ நாள் பாடம் பண்ணும்போது குரு தான் வந்து ஐயா கை பிடிச்சி கூட்டின்னு போவார். இந்த வாட்டி குரு பூஜை நடந்து நாலாவது நாள் நடக்குது. இது தியானத்தில் யோகம் பண்ணின்னு இருக்கும்போது நீங்கள் வரீங்க, அம்மா அந்த ரெண்டு விஷயத்துலேயே உட்காந்து இருக்காத, அடுத்தது போகணும் வா சொல்லியாச்சு ஐயா. நீங்கள் வந்தீங்க.
தெரிலம்மா, ஏன்னா தூக்கத்தில் கனவு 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 போகிறோம்மா.
கனவு கிடையாது.
மூணு மணிக்கு எந்திரிப்பேன். அந்த காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து இந்த நாலு மணிக்கெல்லாம் உட்காந்துருவேன்.
ம்.
அப்போது பண்ணும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது கிராமன்றதால. அப்போது அது நடக்குது. அந்த ஒரு செகண்டு தான் எல்லாமே, ஒரு ஒரு செகண்டு தான் ஐயா வரேங்க. இந்த ரெண்டு விஷயத்துலேயே நின்றுடாத, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது வா அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஓ, நம்ம வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் இருந்திருக்கும் போல இருக்கு, அதுக்கு தான் வழி காமிக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பயே நினச்சிட்டு குரு வந்துட்டாரு அப்படின்னு. அப்புறம் ஐயா இன்னொன்று வந்து சொல்கிறேன் ஐயா, இந்த நான் சித்ரா பௌர்ணமிக்கு வரும்போது வெள்ளை சாரி வீட்டில இருந்தே போட்டுன்னு வந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் பயந்துட்டாங்க ஐயா. எனக்கு நம்ம யாருன்னு புரிஞ்சதுக்கப்புறம் யாருக்கும் பயப்பட தேவையே இல்லை. இப்போது இந்தியாவோட ட்ரெஸ் வந்து கதர் தான், அது பருத்தி நூல் வெள்ளை தான். அப்போது அதில் கலர் கலக்குறாங்க, அது ஒரு அழுக்கு, கலர் கலக்குறாங்க. அந்த மாதிரி ஒரிஜினலில் கலர் போடுறாங்க. அப்போது நம்ம ஆத்மாவும் வெள்ளை தான் ஐயா. அந்த ஆத்மாவை நான் பார்த்தேன் ஐயா. அது வந்து எப்படின்னா, இந்த மாதவரத்தில் சித்தி வீடு இருக்குது, ஒரு கிறிஸ்டின், அவங்க வந்து அந்த பாட்டி இறந்துட்டாங்க. அவங்க ஆளுங்களை தவிர்த்து வெளி ஆட்களில் எங்கள் சித்தப்பா போய் பார்த்தாரு. முதல்ல பார்த்தாரு. பார்த்த உடனே அவங்க மேலே அந்த ஆவி உட்காந்துருக்கும் போல இருக்கு. அதிலிருந்து ஜுரம் அவங்களுக்கு. வெள்ளிக்கிழமை இருந்தாங்க. அதுலேருந்து half an hour once hospital போயிட்டு வராங்க. அவங்க வந்து சரி கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு, அப்புறம் ஃபீவர் வந்துடுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூணு மணிக்கு அவங்கள அடக்கம் பண்ண போகிறாங்க ஐயா. அப்போ வந்து நான் அடுப்புக்கிட்ட நின்றுட்டு இருக்கிறேன். மூணு அடுப்பு எரிஞ்சுன்னு இருக்குது, சிலிண்டர் இந்த கேஸு. சித்தி என்ன பண்ணாங்க, ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து அது மேலே கற்பூரம் வச்சு அவங்கள சுற்றுறாங்க. சுற்றும்போது நான் என்ன செய்கிறேன், அப்படியே என்னையே அறியாமல் அந்த அடுப்புக்கிட்ட அப்படியே போய் அந்த படுக்கிறேன். சுத்தமாக தள்ளுது. ஏன்னா அந்த வழி இப்படி போகுது, இந்த மாதிரி வ வழி அங்கே இருக்குது. ஆனால் அந்த பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த பக்கம் அந்த விண்டோ இருக்குது. அப்போ இந்த ஒரு புகையாக கிளம்புதுன்னு சொல்லுவாங்கல்ல, வத்தி ஏற்றி வச்சா லைட்டாக அந்த மாதிரி போகுது. ஒரு செகண்ட் தான் ஐயா அது. அப்போ பயம் வரல. ஒருவேளை சித்தி எதனா கிராஸ் பண்ணாங்கன்னா, சித்தி ரெட் கலர் நைட்டி போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஆத்மா வந்து வெள்ளை தான். அப்போது அந்த ஆத்மாவில் இப்படி சாயம் போகிற மாதிரி ஒரு அழுக்க சேர்ந்துருக்கு. அதை எடுக்கிறதுக்கு தான் ஐயா ஒயிட் ட்ரெஸ் கொடுத்துருக்காரு. அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுன்னு பாடம் வாங்குறதுக்கு நிறைய பேர் தயக்கம் பண்ணுறாங்க ஐயா. இந்த வெள்ளை நிறைய குடும்ப பொம்பளைங்களை தடுக்குது. ஆனால் அந்த காலத்துலலாம் விதவைங்களுக்கு வந்து வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்கன்னா மன தடுமாற்றம் ஆகக்கூடாதுன்றதுக்காக. நம்ம வீட்டு பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணால் அது தப்பாக பேசுவாங்க, இந்த ஒரு கணவனோட இதை கட் பண்ணி வச்சிடணும். அப்போ எந்த ட்ரெஸ்ஸு கொடுத்தா மன தடுமாற்றம் வராதுன்னா வெள்ளை. அப்போது ஒரு குடும்ப தலைவன் வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு ஏன் வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இவன் குடும்ப தலைவனாக இருக்கிறான், இவனால தான் குடும்பம் வாழுது.
பொன் பொண்ணு அப்போல்லாம் இப்போ தான் லேடிஸ் வேலைக்கு போகிறாங்க, அப்போல்லாம் போக மாட்டாங்க. அப்போது வெளியில் இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அவன் பின்னாடி போயிட்டா குடும்பம் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஜென்ஸுங்களுக்கெல்லாம் வெள்ளையை கொடுத்துருக்காங்க ஐயா. இது நான் புரிஞ்சுக்கிட்டது, அது ஐயா எனக்கு புரிய வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆக இந்த பெண்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு விஷயந்தான். இந்த வெள்ளைன்றதுக்காகவே நீங்கள் வந்து பாடம் வாங்காத இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் கேள்விப்படுறேன், இந்த வெள்ளையம்மா நம்ம அது எல்லாம் சினிமாக்காரங்க நம்மளை வந்து ரொம்ப கெடுத்து வச்சுட்டாங்க. வெள்ளை ட்ரெஸ்ஸை விதவைங்களுக்கு கொடுத்துக்கணும், அப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும். வெள்ளை தாங்க உண்மையே. வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறோம், மனம் தடுமாற்றம் இல்லாமல் பண்ணுறோம். படிக்கிறது கூட வெள்ளை லைட் போட்டால் தானே படிக்க முடியும், கலர் லைட் போட்டால் படிக்கவா முடியும்? இல்லவே இல்லை. பிறந்த குழந்தைக்கு பாலும் வெள்ளை தான், இந்த மாட்டு பாலும் வெள்ளை தான். அப்போது இந்த வெள்ளைன்றது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு தீயும் தான் அதில் கலக்காது. வெள்ளைன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக பாடம் வாங்காமல் எந்த தாய்மாரும் இருக்க வேணாம். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன், எங்கள் வீட்டாண்டிருந்து நான் கிளம்பும்போது ஐயோ இந்த பொண்ணு வெள்ளை கட்டின்னு வருதுன்னு ஓடி போய் உள்ள நுழைஞ்சிட்டாங்க நிறைய பேர். அப்போ தான் நான் சிரிச்சிட்டேன், ஓ உங்களுக்கெல்லாம் ஒன்றும் உண்மை தெரியல, வெள்ளையில தான் கலர் போட்டுக்கிறாங்க, அந்த கலரை எடுக்கிறதுக்கு தான் பியூர் வெள்ளை நான் கட்டின்னு போகிறேன் போங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு வந்துட்டேன் ஐயா. அப்புறம் இப்போ கேள்விக்கு வரேன் ஐயா. நீ பெரிய யோகக்காரன்டான்னு சொல்கிறாங்க ஐயா. அப்பா அடிச்சிச்சுடா யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் யோகம் தானே பண்ணிருக்கிறோம். அப்போ அப்போ சொன்ன யோகத்துக்கும் இப்போ நாங்கள் பண்ணுற யோகத்துக்கும் என்ன ஐயா?
எங்கே வராங்க பாருங்க. ஐயா சொல்லுவார், இங்கே வந்துடாதீங்கப்பா, கோமணம் கூட மிஞ்சாது. யாரே? ஐயா சொல்லுவார். வெளியே இருக்கிற யோகம்ன்றது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி பூசிக்கிறது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆன்மா வெள்ளையாக இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி பூசிக்கிறோம் சாமி, அதான் கலர் மாறி போச்சு. இது திரும்ப அங்கே போகிறதுக்குள்ளே எப்படியாவது வெள்ளையாக மாற்றிடணும்னு முயற்சி பண்ணுறோம். கடைசி வரைக்கும் வெள்ளையாகாமல் திரும்ப பிரிவு எடுக்குது. வெள்ளையானா இறைவன் கூட போய் சேர்ந்துடும். அப்போது வெளியே இருக்கிற யோகமெல்லாம் பொண்ணு பொருள்னு இந்த உலக விஷயம் சார்ந்த யோகங்கள். ஆனால் உள்ள யோகக்காரன் அப்படி யோகம் பண்ணுறோம், அந்த யோகத்தோட பலனை அனுபவிச்சு நாமளும் யோகி ஆகணும்னா என்ன பண்ணணும்னா சேர்த்ததெல்லாம் செலவு பண்ணணும், அள்ளி பூசந்தெல்லாம் விட்டு ஒழிக்கணும். இங்கே விட்டாதான் யோகி, விட்டாதான் யோகமானவன். விடலை, இங்கே வந்தும் இப்படி தான் இருக்கிறேன்னா அவனுக்கு பேர் என்னது? யோகியும் கிடையாது, நல்ல யோக காரணமும் கிடையாது, அவங்க பண்ணுறது யோகமும் கிடையாது. இங்கே விடணும், அங்கே அள்ளி பூசிக்கணும். சரிங்களா?
சரி,
உலக வாழ்க்கைங்க இதுக்கும் அப்படியே எதிர்மறையான விஷயங்கள். ஒரு இடத்துல பிடிக்கணும், ஒரு இடத்துல எல்லாத்தையும் விட்டுடணும்.
விட்டு
சரிங்களா? விடணும்னா என்ன பண்ணணும்?
மனசு சீர்படுத்தணும்.
தேவையானப்போ நீ பிடிச்சிருக்கணும்.
ம்.
நீ நீ பிடிச்சிருந்தனா உனக்கு நினைவுகள் வரும்போது, உனக்கு தெளிவுகள் வரும்போது நீயே அதை கீப் பண்ணி விட்டுடலாம். ஆனால் அது ஒன்று பிடிச்சிருந்தா நீ உதறினா கூட அது விடாது.
அது விட
அந்த மாதிரி மனசுல இருக்கிற பாசம் அறிவு சொல்லுது, டே விட்டுறா விட்டுறான்னு. ஆனால் அந்த பாசம் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் பிடிச்சிக்குது. அறிவுக்கு உரைச்சாலும் இந்த பாழா போன மனசுக்கு உரைக்கவே மாட்டேங்குது. அது உரைக்காதனால எல்லாத்தையும் அள்ளி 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 பிடிச்சிக்குது. அதனால கடைசி வரைக்கும் யோகம்னா என்ன, அதோட பலன்னா என்னன்னு தெரியாம யோகமே இல்லாமல் செத்து போறாங்க.
செத்து போறாங்க.
சரிங்களா? அப்போ உலக வாழ்க்கைக்கு பிடிச்சா யோகம், இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு விட்டால் யோகம்.
அந்த யோகத்தை பிடிச்சவங்க எப்பவுமே விட்டா யோகம்.
சரிங்களா?
நன்றி.
விட்டவனா தான் அவன் யோகக்காரன், அவன் பிடிச்சிக்கிறான்.
ம்.
விடாத எல்லாரையும் ஆ ரைட்டு நீ விடுற மாதிரி தெரியல, சரி அடுத்த சட்டையை ரெடி பண்ணிடுற, இந்த சட்டை சரியில்லை கீச்சு போட்டுரு, அடுத்த சட்டைக்கு வாங்க, வேற சட்டையை மாற்றி நல்லா யோகாக்காரனே வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விட்றாம்மா.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.